சொல்லுங்க, ஆண்டவரே, இது நாள் வரைக்கும் ஆண்டவரே இந்த உலகத்தின் மீது சார்ந்திருந்தேன், இந்த உலகத்தின் மீது சாய்ந்திருந்தேன் ஆண்டவரே. ஆனால் அந்த நாட்களில் நான் ஒரு தீர்மானம் பண்ணுகிறேன். ஆமென். நான் உலகத்தின் மீது சார்ந்திருக்க மாட்டேன், பணத்தின் மீது சாய்ந்திருக்க மாட்டேன். என் அப்பன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்திருப்பேன், என் தெய்வத்தின் மார்பிலே சாய்ந்திருப்பேன். ஆமென். என் தெய்வத்தின் மார்பிலே சாய்ந்திருப்பேன். என் தெய்வத்தின் இருதய துடிப்பை நான் அறிந்து கொள்வேன். ஆமென். அவருக்கு என்ன வேண்டும், எது வேண்டும், எது பிடிக்கும் என்பதை இருதயத்தின் துடிப்பை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த சிலாக்கியத்தை இந்த ஆராதனை வேளையிலே நீர் எனக்கு தருவீராக. யோவானுக்கு கொடுத்த தெய்வம் ஆண்டவரே, நீர் எனக்கு தருவீராக. ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இருந்த எத்தனையோ சீஷர்கள் இருந்தார்கள், 12 பேர் இருந்தார்கள். 12 பேருக்கு கிடைக்காத சிலாக்கியம் யோவானுக்கு கிடைத்தது. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் கூட யாருக்கும் கிடைக்காத சிலாக்கியத்தை என் தேவன் உங்களுக்கு கொடுப்பாராக. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, நமக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அவன் எந்த பிள்ளை நம்ம மேல சாய்ந்து அன்பா பாசமா இருக்கிறதோ அந்த பிள்ளைகிட்ட தான் எல்லா ரகசியத்தையும் சொல்லுவோம். ஹல்லேலூயா. அதே போல அந்த நாட்களிலே நீ இயேசுவின் மார்பிலே சாய்ந்திருப்பீர்கள் என்று சொன்னார், தெய்வத்தின் மார்பிலே சாய்ந்திருப்பீர்கள் என்று சொன்னார், ஆண்டவர் எல்லா ரகசியத்தையும் உங்களுக்கு சொல்லுகிறவராயிருக்கிறார். ஆமென். நடக்க போகிற காரியத்தையும் வரும் காரியங்களையும் குறித்தும் என் தேவன் உங்களோடு கூட அவர் சொல்லுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, நான் மறைப்பேனோ? நான் உங்களுக்காக மறைக்க மாட்டேன் எல்லா ரகசியத்தையும். ஆமென். பத்மு தீவினிலே தேவன் யோவானுக்கு எல்லா ரகசியத்தையும் வெளிப்படுத்தினார். ஆமென். வரப்போகிற காரியங்கள், ஆமென், எல்லா காரியங்கள், கடைசி காலங்கள் எல்லா காரியத்தையும் என் தேவன் வெளிப்படுத்தினார். ஆமென். இன்னைக்கு இந்த நாட்களை மறைபொருளை தேவன் வெளிப்படுத்த வேண்டுமா? அந்த காலத்தில் இருக்கிற புதையல்களை தேவன், ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை தேவன் உங்களிடத்துல வெளியே கொண்டு வர வேண்டுமா? ஆண்டவரை சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய மார்பிலே சாய்ந்திருக்க வேண்டும். ஆமென். சாய்ந்திருந்தா தேவன் அவருடைய திட்டங்களை உங்களிடத்துல சொல்லுவார். ஆமென். எப்படியாவது தன்னுடைய தகப்பன் தன்னிடத்திலே மிகவும் அன்பாயிருக்கிற இருதய துடிப்பை அறிந்து கொண்ட தன்னுடைய மகனிடத்திலே மகளிடத்திலே தகப்பனானவன் எப்படி தன்னுடைய திட்டங்களை சொல்கிறாரோ அதே போல தெய்வம் உங்களிடத்துல எல்லா திட்டங்களையும் தேவன் சொல்லுகிறவராயிருக்கிறார். எல்லா ரகசியங்களையும் தேவன் உங்களுக்கு சொல்லுகிறவராயிருக்கிறார். எல்லா மறைபொருளையும் தேவன் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சகோதரா சகோதரி, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சகோதரா சகோதரி, என் வாழ்க்கையிலே நன்மை இல்லையே, என் வாழ்க்கையிலே ஒன்றும் இல்லையே, என் வாழ்க்கையிலே இல்லை, எதுவுமே நடக்கலையே, எல்லாமே நெகட்டிவா இருக்கிறது, எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி நாம் கலங்கி கொண்டிருக்கிறோமா? ஹல்லேலூயா. பாருங்க, அநேகர் அப்படித்தான். ஆண்டவர் எனக்கு ஒண்ணுமே செய்யவில்லை, எனக்கு ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நெகட்டிவா போயிரு என்று சொல்லி நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சகோதரா சகோதரியே, நீ எதை சார்ந்திருக்கிறாய்?
எதை சார்ந்திருக்கிறாய்? எதின் மேலே சாய்ந்திருக்கிறாய்? ஆமென். தெரிந்து கொள்ளப்பட்ட சிம்சோனை பாருங்க. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, நன்றாக கவனிங்க, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சிம்சோன், அவர் மேல தேவனுடைய திட்டம் இருந்தது, அவர் மேல தேவனுடைய நோக்கம் இருந்தது, அவர் மேல தேவனுடைய வாக்குத்தத்தம் இருந்தது, அவர் மேல தேவனுடைய அபிஷேகம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அவன் சார்ந்திருந்தது பாவத்தின் மேலே. அல்லேலூயா. அவன் சார்ந்திருந்தது எது மேல இருந்தான்? அவன் பாவத்தின் மேலே சார்ந்திருந்தான். அல்லேலூயா. ஆண்டவர் விரும்பாத காரியத்தினாலே சார்ந்திருந்தான். ஆகவே சார்ந்திருந்தபடியினாலே ஆள வேண்டிய சிம்சோன், ஆமென், யாரு? ஆள வேண்டிய சிம்சோன் அடிமையாகி போனான். ஆமென். ஆள வேண்டிய சிம்சோன் இந்த நாட்களில் அடிமையாகி போனான். இந்த நாட்களிலே தெரிந்து கொள்ளப்பட்ட சகோதரா, தெரிந்து கொள்ளப்பட்ட சகோதரியை, இந்த நாட்களிலே நீ ஆள வேண்டியவன். ஆமென். நீ ஆள வேண்டியவன், அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற வேண்டியவன். இந்த நாட்களிலே நாம் அடிமையாக கிடக்கிறோம். அல்லேலூயா. ஏன் அடிமையாக கிடக்கிறோம்? இந்த நாட்களிலே நாம் எதிர்மேலே சார்ந்திருக்கிறோம். சிம்சோன் எதிர்மேலே சாய்ந்திருந்தான்? பாவத்தின் மேலே அவன் சாய்ந்திருந்தான். ஆமென். ஆகவே ஆள வேண்டிய சிம்சோன் அடிமையாகி போனான். அல்லேலூயா. இந்த நாட்களிலே ஒரு காரியத்தை சொல்லுங்க. ஆண்டவரே, நான் இந்த நாட்களிலே அபிஷேகம் பண்ணப்பட்டவன் ஆண்டவரே, இந்த நாட்களில் நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன் ஆண்டவரே, நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவன், வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டவன் ஆண்டவரே, இந்த நாட்களிலே கூட ஆண்டவரே நான் பாவத்தின் மேலே நான் சாய்ந்திடக்கூடாது. சிம்சோனை போல பாவத்தின் மேலே சாய்ந்திடக்கூடாது. அபிஷேகம் பண்ணப்பட்ட சிம்சோன், அல்லேலூயா, தெரிந்து கொள்ளப்பட்ட சிம்சோன், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சிம்சோன், அவன் பாவத்திலே விழுந்து போனான். அல்லேலூயா. அடிமையாய் போனான், பலருக்கு முன்பாக சிரிப்பாக போனான். அல்லேலூயா. இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கை பலருக்கு முன்பாக சிரிப்பாக போயிடக்கூடாது. அல்லேலூயா. ஏளனமாய் போயிடக்கூடாது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பாருங்க, அநேகருடைய வாழ்க்கை சிம்சோனை போல ஏளனமாய் போகிறது, அசால்ட்டாய் போகிறது. ஆமென். எப்பேற்பட்ட சிம்சோன், ஆமென், அந்த இப்படிப்பட்ட சிம்சோனுடைய வாழ்க்கை ஏளனமாய் போனது. ஆமென். பழமொழியாய் போனது. இந்த நாட்களில் நாம் பழமொழியாய் போயிடக்கூடாது. அநேகர் சொல்லுவாங்க, அவனை மாதிரி ஆயிடக்கூடாது, அவளை மாதிரி ஆயிடக்கூடாது என்று சொல்லி, அதே போல நான் பழமொழியாய் ஆயிடக்கூடாது. இந்த நாட்களிலே நாம் தேவன் மேலே சார்ந்திருப்போம் என்று சொன்னால் நாம் பழமொழியாய் போக மாட்டோம். ஆமென். தேவன் நம்மளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். அல்லேலூயா. நாம் பழமொழியாய் போக மாட்டோம். தேவன் நம்மளை மேன்மையாய் வைப்பார். ஆமென். பாவத்தின் மேலே சார்ந்திருப்போம் என்றால், பாவத்தின் மேலே சாய்ந்திருப்போம் என்று சொன்னால், இந்த நாட்களிலே பாவத்தின் மீது சாய்ந்திருக்கும் பொழுது இன்பமாய் இருக்கும். ஆமென். பாவத்தின் மீது சாய்ந்திருக்கும் பொழுது சுகமாய் இருக்கும். ஆமென். அப்படித்தான் சிம்சோனுக்கு பாவத்தின் மேலே சாய்ந்திருக்கும் பொழுது சுகமாய் இருந்தது. தேவன் மறந்து போனார். ஆமென். இந்த நாட்களிலும் நாம் சாய்ந்திருக்கும், பாவத்தின் மேலே சாய்ந்திருக்கும் பொழுது தேவனுடைய திட்டத்தை நாம் மறந்து போயிடுவோம். நன்றாக கவனிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படிதான் அன்னைக்கு பாருங்க, அவன் சிம்சோன் பாவத்தின் மீது சாய்ந்திருந்தபடினாலே தேவனுடைய திட்டத்தை மறந்து போனான், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை மறந்து போனான், தேவனுடைய அபிஷேகம் அவனிடத்திலிருந்து எடுபட்டு போனது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நேரத்துல அவன் ஆள வேண்டிய சிம்சோன் அடிமையாகி போனான். ஹல்லேலூயா. இதை உணர்ந்த நெகேமியா சொல்கிறார். 9:36 வாசிங்க. நெகேமியா, எஸ்ரா அடுத்த புஸ்தகம். எஸ்ரா, சாரி, நெகேமியா 9:36.